ஐந்து கரத்தனாய் ஆனைமுகத்தனாய் இந்திர இளம்பிறை போலும் எயிற்றனாய் நந்தி மகனாய் ஞானக்கொழுந்தாய் விளங்குகின்ற விகடசக்கர விநாயகனுடைய மெய்ப்பதம் போற்றி உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனாக ஆறுபடை வீடுகளிலே ஏறி நின்று அரசோச்சுகின்ற கந்த கடம்பனை கார்மையில் வாகனனை கைதொழுது ஒருமானை கரத்திலே வைத்து ஒருமானை சிரத்திலே வைத்து உலகெழும் தருமானை பாகத்திலே வைத்து அருள் செய்யும் பெருமானாக பவளனிடம் சைலம் போல் வரும் யானைமுகப் பெருமானை தருவானாக பொறியானை மகிழ ஏறும் பெருமானாக அருணகிரி பெருமானாக விளங்குகின்ற உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலையார் சீரடிகளை சிந்தையிலே பதித்து கொண்டு துணையாக தொழும் தெய்வமாக பெற்ற தாயாக சுதிகளின் பணையாக கொழுந்தாக பதிகொண்ட வேறாக எனக்கு எல்லாமாக விளங்குகின்ற அன்னையினுடைய திருப்பாத கமலங்களை சிந்தையிலே பதித்து கொண்டு குன்றம் ஏறி குளிர்மழை காத்தவனாக அன்று ஞானம் வளர்ந்த பிரானாக பரனாக விளங்குகின்ற திருவேங்கடமுடையான் சீரடிகளை வணங்கி போற்றி. ஒரு நிறைமாத கர்ப்பிணி எப்படா அந்த குழந்தைய வெளியே தள்ளுவோம்னு தவிப்பார். மாசம் ஆக ஆக எப்படா பிரசவமாகும் குழந்தைய வெளியே தள்ளுவோம்னு துடிப்பார். அந்த குழந்தையை எப்படா வெளியே வருவோம்னு துடிப்போம். அந்த ரெண்டு துடிப்பு சரியா இருந்தா தான் அதுக்கு பேர் சுகப்பிரசவம்னு பேரு. தாய்க்கு மட்டும் அக்கறை இருந்து குழந்தை வெளியே வரமாட்டேன் தவிச்சாலோ, இல்லை குழந்தை வெளியே வர தவித்து கொண்டு தாய் அதற்கு தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்காமல் இருந்தாலோ அது சிசேரியன் ஆகலாமா வேற என்ன ஆகலாமாங்கிற செயற்கை முறைகள் வரும். கேள்விக்குறி போட்டால் அது நாத்திகம். ஆலயங்கள் ஏன், கோயில்கள் ஏன், பூசாரி ஏன், இது கேள்விக்குறி போட்டால் அது நாத்திகம். ஆச்சரியக்குறி போட்டால் இந்த ஆலயங்கள் இத்தனை இருக்கிறது, இதனால என்ன பிரயோஜனம் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய எண்ணம். அதுக்காக தான் ஆச்சரியக்குறி போட சொன்னேன். இதுல அவ்வையில இருந்து எல்லோரும் சொல்லுகிறார்கள், ஹோட்டல் இல்லாத ஊர்ல குடியிருக்காதேன்னு சொல்லல, சினிமா தியேட்டர் இல்லாத ஊர்ல குடியிருக்காதேன்னு சொல்லல, போத்தீஸ் இல்லாத ஊர்ல குடியிருக்காதேன்னு சொல்லல, சென்னை சில்க் இல்லாத ஊர்ல குடியிருக்காதேன்னு சொல்லல, கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் சொன்னது அதுதான். இங்க என்ன வசதி இருக்கோ, தண்ணி வசதி இருக்கோ இல்லையோ, ஆறு ஓடுகிறதோ இல்லையோ, அதை பத்தி கவலை இல்லை. கோவில் இருக்கா அங்க குடியிரு. கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம். அடுத்தது சொல்றா, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. எது நல்லதுன்னு கேட்டா, ரொம்ப நல்லது எதுன்னு கேட்டா இறைவனை வணங்குவது. எங்க? கோயில்ல போய் வணங்குவது. நாவுக்கரசர் அழகா சொல்வார், கோயிலே இல்லை என்றால் அந்த ஊரெல்லாம் ஊரல்ல, அடவி காடே.
பாங்கோடு பல தளிகள் இல்லாத ஊரும், பல கோவில்கள் இருக்கணும். பாங்கோடு பல தளிகள் இல்லாத ஊரும், விருப்போடு வெண்சங்கம் ஊதாத ஊரும், வெண்குடையும் விதானமும் இல்லாத ஊரும், அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடு. திருக்கோயில் இல்லாத திருவில் ஊரு. அந்த ஊர்ல என்ன இருந்தாலும் ஒரு கோவில் இல்லைன்னா அதுல செல்வமும் இல்லை, மங்களமும் இல்லை. திருக்கோவில் இல்லாத திருவில் ஊரும், திருவிண்ணீர் அணியாத திருவில் ஊரும், பருக்கோடு பலதடிகள் இல்லாத ஊரும், இத்தனை இருக்கணும். பக்தியோட பாடுகிறவர்கள் இருக்கணும். விருப்போடு வெண்சங்கம் ஊதாத ஊரும், அப்படிப்பட்ட அந்த ஊரெல்லாம் காடுதானே தவிர ஊரல்ல. ஏன் நம்முடைய இந்தியாவில் வடக்கே காஷ்மீர்ல இருந்து கிழக்கே கன்னியாகுமரி வரைக்கும், மேற்கே அரபிக்கடல்ல இருந்து கிழக்கே வங்காள விரிகுடா வரைக்கும் இருக்கிற கோவில்களை நீங்க பார்க்கணும்னா ஒரு பிறவி போதாது. இந்திய நாட்டுக்கு பேரே கோவில் நாடுன்னு தான் பேரு. தமிழ்நாட்டில் இருக்கிற கோவிலை பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு ஜென்மம் போதாது. அத்தனை ஆலயங்கள், அதுலேயும் 1500 2000 வருஷங்களுக்கு முற்பட்ட ஆலயம், காலங்களை சொல்ல முடியாத ஆலயங்கள் இத்தனையும் நிறைந்திருப்பது இந்த நாட்டில் மட்டும்தான். அதுலேயும் தமிழ்நாட்டில் கோவில்கள் அதிகம். தமிழ்நாட்டில் கோவில்கள் அதிகம்னா எந்த அளவில்? பெரிய கோவில்கள் அதிகம். வடநாட்டில் கோவில் இல்லாமல் இல்லை, இதை விட அதிகம். ஆனால் தமிழ்நாட்டு கோவில்கள் அளவிலேயும் அமைப்பிலேயும் மிகப்பெரிய ஆன்மீகத்திலேயும் மிகப்பெரிய கோவில்கள். அப்படிப்பட்ட கோவில்கள் எல்லாம் நாடாண்ட பல்லவனும் சோழனும் பாண்டியனும் விஜயநகர பேரரசும் கட்டிய கோவில்கள். அன்றைக்கு ஆட்சியிலே இருந்த ராஜராஜ சோழன் மாளிகை எங்க இருந்ததுன்னு இப்ப கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு செங்கல் கூட கிடையாது. மகேந்திர பல்லவன் காஞ்சிபுரத்தில் ஆண்டானே, அவனுடைய அரண்மனை எங்க இருந்தது குறிப்பு காட்ட முடியாது. அதே மாதிரி கிருஷ்ணதேவராயர் ஆண்டாரே, அவருடைய இடம் எங்கே இருந்தது தெரியாது, அடையாளமே இல்லை. ஆனால் ராஜராஜ சோழன் கட்டிய மிகப்பெரிய ராஜராஜேஸ்வரமாக தஞ்சை பெரிய கோயிலும், ராஜேந்திரன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரத்து கோவிலும் இப்பெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. காஞ்சிபுரத்திலே பல்லவர்கள் கட்டிய அற்புதமான கைலாசநாதர் ஆலயம் முதலான ஆலயங்களும் பார்க்க முடியாத அளவுக்கு தெரிந்திருக்கிறது. அன்றைக்கு ஆட்சியிலே இருந்தவனெல்லாம் தன்னை வளர்த்துக் கொள்ளுவதை விட தன் நாட்டிலே ஆன்மீகத்தை வளர்க்குவதற்குத்தான் பாடுபட்டான். அதனாலதான் அவனோட அடையாள சின்னங்களே இல்லை. இன்னைக்கு அரசியல்ல இருக்கிறவர்கள் அவர்களுக்கு பெரிய பங்களா கட்டிக்கிறாங்களே தவிர உள்ளூர்ல இருக்கிற ஒரு கோவிலுக்கு ஒரு செங்கலை வைக்கிறதுக்கு கூட, ஒரு பூஜை நடக்க கூட எந்த காரியம் செய்யறதில்லை. செய்யாட்டாலும் போது கொள்ளையடிக்காம இருந்தாலே போதும்.
அந்த அளவுக்கு ஆலயங்கள் மக்கள் கோயிலை தழுவிய குடிகள், குடிகளை தழுவிய கோவில்னு பேரு. இப்போ திருவண்ணாமலைக்கு இப்போ எல்லாரும் அநேகமாக போயிருப்பீங்க, 100க்கு 99%. ஏன்னா இந்த பௌர்ணமி மலை சுத்துறதுன்னு ஒன்று வந்தாலும் வந்தது, எல்லாரும் கிளம்பிடுறாங்க. நான் சொல்லுவேன் வேடிக்கை, ஏன்னா ஒவ்வொரு பௌர்ணமியிலேயும் திருவண்ணாமலையில் நான் பேசுகிற வழக்கம். இன்னைக்கு எனக்கு சேலத்தை விட திருவண்ணாமலை தான் தாய் வீடு மாதிரி. அங்கே இருக்கிற அண்ணாமலையும் உண்ணாமலையும் தான் எனக்கு அம்மா அப்பா. அங்கே பேரிச்சம்பழம் விற்கிறவன், பொறிகடல் விற்கிறவன், அத்தனை பேருக்கு நான் அம்மா. ஏனென்றால் திருவண்ணாமலை அந்த அளவுக்கு ஈடுபாடு உடையது. ஒரு சின்ன ஊர் தான். நானும் கிட்டத்தட்ட 50 வருஷங்களாக பார்த்து கொண்டு வர்றேன். இப்போ இருக்கிற கூட்டம் அப்போ இல்லை. அப்பெல்லாம் பௌர்ணமிக்கு பௌர்ணமி கிரி சுற்றுவாங்க, உள்ளூர்காரங்க யாராவது 10 பேர் போவான், அவ்வளோதான். இப்போ பாருங்க, எல்லா ஊர்ல இருந்தும் பஸ் விடுறான். காலேஜில் படிக்கிற பையன், ஆஃபீஸில் இருக்கவன், எல்லா ஆஃபீஸ் முடிஞ்சோடனே சாயந்தரம் கிளம்ப வேண்டியது, ராத்திரி திருவண்ணாமலைக்கு போக வேண்டியது, மலையை சுற்ற வேண்டியது, காத்தால வந்துட வேண்டியது. இதில் எத்தனை பேர் பக்தியோடு சுற்றுறாங்க தெரியாது. அது வந்த கூட்டம் எப்படி பெருகிட்டு தெரியுமா? ரஜினிகாந்த் மலை சுத்துறாருன்னு ஒருத்தன் கிளப்பி விட்டான். அதை நிஜம் நம்பிட்டு 100 பேர் வந்தான். இளையராஜா ராஜகோபுர திருப்பணிக்கு பணம் கொடுத்தார். இளையராஜா வருகிறாருன்னா அதுக்கு ஒரு 100 பேர். சினிமா நடிகனை பார்க்க வந்த கூட்டமே தவிர அண்ணாமலையாரை பார்க்க வந்த கூட்டம் ரொம்ப குறைவு. நான் வேடிக்கையா சொல்வேன், கண்டிப்பா பௌர்ணமி அன்னைக்கு அண்ணாமலையார் அந்த ஊர்ல இருக்க மாட்டார், ஊரை விட்டு வெளியே போயிடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஊரை அசுத்தம் பண்ணி வச்சிருப்பாங்க. அன்னதானம் என்ன எல்லாம், நானும் அன்னதானம் பண்றேன். ஆனா வயிற்று பசிக்காகத்தான் சோறு. ஒரு இடத்துல வாங்கி சாப்பிட்டு வயிறு நம்பிட்டா அடுத்த இடத்துல வாங்கப்படாது. அங்க அப்படி இல்லை, இங்கேயும் வாங்க வேண்டியது 4 வாய் திங்க வேண்டியது, கீழே போட வேண்டியது. அங்கேயும் வாங்க வேண்டியது 4 வாய் சாப்பிட வேண்டியது. தெருவெல்லாம் சோறு, மிதியலாடும் மிதியலாடும், தப்பு. அப்ப அது பொழுதுபோக்கா உண்மையிலேயே ஒரு அக்கறை உள்ள பிரயாணமா? இல்லை. அதனாலதான் தலைப்பே கொடுத்தேன். இன்றைக்கு பார்த்தா கூட்டம் அதிகம். அன்னைக்கு 15 பேர் மலை சுத்துறான், இன்னைக்கு 10,000 பேர் சுத்துறான் ஒரு பௌர்ணமிக்கு. அப்போ அந்த அளவுக்கு பக்தி பெருகி போயிடுத்துன்னு அர்த்தமா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்பேன். இப்போ இந்த பெரிய ஹாலில் 2 லைட் போட்டால் இருட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இதுலயே 50 லைட்டு போட்டால் இருட்டே இருக்கப்படாது, வெளிச்சமாக இருக்கணும். அதுதானே வாஸ்தவம். அப்போ 10,000 பேர் கோயிலுக்கு போகிறார்கள் என்றால் குற்றங்கள் குறைந்திருக்க வேண்டும். ஆனா இப்ப 10,000 பேர் கோவிலுக்கு போறாங்க, காவடி எடுக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க, குற்றங்கள் பெருகிக் கொண்டே போகிறது. இத்தனை விளக்கு போட்டு இருட்டா இருக்குன்னா விளக்கு மேல மிஸ்டேக்கு, அது சரியில்லை. அதே மாதிரி ஆலயங்களுக்கு சென்றும் கூட அங்க இருக்கக்கூடிய அலங்கோலங்கள் குறையாமல் பெருகுமே ஆனால் அது உண்மையான ஆன்மீகமும் இல்லை, பக்தியும் இல்லை.
கோவிலுக்கு எதுக்கு போறோம்? ஆலயம், ஆனா உயிர், ஆத்மா. ஆத்மா லயிக்கக்கூடிய இடம் தான் கோவில். இப்ப கண்ணுக்கு நல்ல டிவியில சீரியல் பார்த்தா கண்ணுக்கு நல்லா இருக்கு, பாட்டு கேட்டா காதுக்கு நல்லா இருக்கு, லயித்து கேட்கிறோம். நல்ல சாப்பாடு வாய்க்கு, நல்ல வாசனை மூக்குக்கு, நல்ல தென்றல் காற்றும் மெத்து மெத்தின் படுக்கையும் உடம்புக்கு. ஆனா இது புலன்களுக்குத்தானே தவிர இது மனசுக்கு இன்பம் தருகிறதா? இல்லையே. நீங்க அறுசுவை உணவை போட்டிருப்பீங்க, பாதாம் அல்வா என்ன, அது என்ன, இதென்ன எல்லாம். மனசுல நிம்மதி இல்லாத ஒருத்தனுக்கு அந்த சாப்பாடு இனிக்குமா? பாட்டு காதுல ஏறுமா? பார்க்குற டிவி தொடர்ந்து பார்க்க முடியுமா? கண்ணு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மனசு எதையோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாம் உடம்புக்குத்தான் லயமே தவிர ஆத்மாவுக்கு லயம் இல்லை. ஆத்மா என்பது மனசு. அது கருப்பா சிவப்பா யாருக்கும் தெரியாது, குட்டையா நட்டையா தெரியாது, அது எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. கை உடஞ்சு போனா வேற கை ஒட்ட வைக்கிறார் டாக்டர். குடல் உடஞ்சு போனா கூட வேற குடலை உள்ள திணிக்கிறோங்கிறான். ஆனா மனசு கெட்டு போனா என்ன பண்றது? மனசு எங்க இருக்குன்னு தெரிஞ்சா தானே இவன் மாத்த முடியும். நமக்கே தெரியாது. அது ஒரு வேடிக்கை இல்லை. நம்ம கண்ணு எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும், நம்ம வீட்டு வாசப்படி எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும், நம்ம வீட்டு சமையலறை எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா நம்ம உடம்புக்குள்ள மனசு இருக்கு, ஆனா அது எங்க இருக்குன்னு நமக்கே தெரியலன்னா இது வேடிக்கையா இல்லை? நம்ம என்ன எல்லாம் தெரிஞ்சவங்க, எனக்கு எல்லாம் தெரியுங்கிறமே, வேற ஒண்ணும் வேண்டாம்டா, உன் மனசு எங்க இருக்கு தெரியல. உன்னை பத்தியே தெரியாத போது நீ உலகத்தை பத்தி என்ன தெரிந்து கொள்ள போற? அந்த மனசு எந்த இடத்துல லயிக்கிறதோ அப்பொழுது புலன்கள் எல்லாமும் அடங்கிடும். அருணகிரிநாதர் அலங்காரத்துல சொல்வார், முருகா ஓர ஒட்டார், ஒன்றை உண்ண ஒட்டார், மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார், ஐவர் செய்வதன் யானினி சூரனை சோர நிட்டூரனை காருடல் சோரி கக்கிட இமைப்போதில் கொன்றவனே. ஓர விட்டார், என்னை சுத்தமா உன்னை நினைக்க விட மாட்டேங்கிறான். உண்ண ஒட்டார், அதை பத்தி செய்ய வேண்டும் என்ற ஆசை எனக்கு இல்லை. ஒன்று கொடுத்துறதுல குடியிருக்கீங்க, 4 கொடுத்தனும், அது அப்பார்ட்மெண்ட்டாகவே வச்சுக்கோங்க, அது ஏதோ ஒன்று. உங்களுக்கு இன்னைக்கு சஷ்டி விரதம், சஷ்டி கவசம் போட்டு கேட்போம், டேப் போடுறீங்க, சஷ்டி போடுறீங்க. பக்கத்து வீட்டில் கட்டிக்கிட்டு ஓடி போலாமான்னு பாட்டு போடுறான் அவன். இந்த பாட்டுக்கு மீறி அந்த பாட்டு நிற்கும். இது காதுல ஏறுமா? வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு மடியா இன்னைக்கு பருப்பு சாம்பார் பொரியல் வைக்கிறேங்கிறா. பக்கத்து வீட்டை மீன் வாங்கி இன்னொரு போர்ஷன்ல வறுக்கிறா. அந்த நாத்தத்துல இந்த நாத்தம் அடங்குமா நம்ம வீட்டு வாசனை? முடியாத. நல்ல வாசனையை பிடிக்க முடியல. ஊதுவத்தி ஏற்றி வச்சா அதுக்கு மீறி கொண்டு வாசனை வருது. நம்ம கேட்க நினைக்கிற நல்ல விஷயத்தை விட மோசமான விஷயம் காதுல விழுகிறது. வாயில நல்லதா இன்னைக்கு 2 ஸ்லோகம் சொல்லுவோம், அம்பாளை பத்தி 2 பாட்டு பாடுவோம் நினைச்சா பக்கத்து வீட்டுக்காரி வந்து வம்பு பேசுறா, அவளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு, வாய் பேச முடியல.
கால் கோவிலுக்கு போனோன்னு போறது, அங்க போஸ்டர் ஒட்டியிருக்கா, இன்றே இப்படம் கடைசி. அட கோயில் அங்க ஓடியா போது படத்துக்கு போவோம், தீர்ந்து போச்சு. அப்போ நாம நினைக்கிற மாதிரி நம்ம கண்ணோ காதோ மனசோ மூக்கோ வாயோ இல்ல, மனசு உள்ளதா இருக்கு. ஐந்து செய்ய முடியல. முருகனை கேட்கிறார், சூரனை கொன்ன சுப்பிரமணியா, என் மனசுக்கு இடம் தரக்கூடியது இல்லாம இந்த 5 புலன்களை என்னை ஒன்று கொடுத்தனக்காரன் கொடுமைப்படுத்துற மாதிரி காதொன்று கேட்க, வாயொன்று பேச, கண்ணொன்று பார்க்க இத்தனை துன்பப்படுத்துகிறதே, இதுக்கு எங்க போய் நிம்மதி கிடைக்கும்? நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி. போ, அங்க 5 புலன்களும் அடங்கி போகுமா? போகும். முன்னெல்லாம் கோவிலை ஒட்டித்தான் குடிகள். அதைத்தான் சொன்னேன், திருவண்ணாமலை 50 வருஷங்களுக்கு முன்னால இருந்ததை விட இப்ப ரொம்ப வளர்ந்து போச்சு. இடம் அவ்வளோதான் இருக்கு. என்ன வளர்ந்து போச்சு? ஹோட்டல் ஜாஸ்தியா போச்சு, தங்குகிற லாட்ஜ் ஜாஸ்தியா போச்சு, துணிக்கடை ஜாஸ்தியா போச்சு, பலகாரக்கடை ஜாஸ்தியா போச்சு. ஏன்? அங்க வர்ற கூட்டத்துக்காக வேண்டி இத்தனையும் பெருகுகிறது. முதல்ல ஒரு கோவில் இருந்தா அந்த கோவிலுக்காக 10 குடுத்தனம் வரும். கோயிலுக்கு பூஜை பண்றவர், அபிஷேகத்துக்கு தண்ணி எடுத்து கொடுக்கறவங்க, மாலை கட்டி கொடுக்கறவன், கோயிலை பெருக்கிறவன், சாமி தூக்குறவன், இத்தனை பேர் வேணுங்க. அந்த குடும்பம் இருக்கும். அப்போ ஒரு கோவில் இருந்தா, ஒரு சின்ன கோயிலா இருந்தா கூட அதுக்கு இந்த 10 பேர் கண்டிப்பா வேணும். 10 பேரோட குடும்பம் கோயிலை சுத்தி தான் இருக்கும், அங்கேயே அவங்களுக்கு வீடுகள் இருக்கும். அப்ப கோயிலை தழுவிய குடிகள், குடிகளுக்கு அந்த கோவில். ஆண்டவனுக்கு திருவிழா ஏன்? என்னத்துக்கு மாரியம்மன் பண்டிகை? எதுக்காக தேரு? கடவுளுக்காக அல்ல. சும்மா இருக்கிற சாமியை தூக்கி தேர்ல வச்சு தெரு தெருவா இழுத்துட்டு போறது அந்த சாமிக்கு வேற வேலையே இல்லையா? இல்ல. எதுக்காக? அந்த திருவிழா சமயத்துல 10 பேர் பிழைப்பான். ராமகிருஷ்ணர் சொல்லுவார், நீ திருவிழாவுக்கு இருக்கிற கடையில ஒரு சின்ன மெழுகுவத்தியாவது வாங்கிட்டு வாடாம்பார் தன்னுடைய சிஷ்யர்களை. ஏன்னா அவன் அந்த ஒரு திருவிழாவில் சம்பாதிக்கிறத வச்சு ஒரு வருஷம் சாப்பிடுவான். அதனால கோவிலை ஒட்டி பல பேர் பிழைத்தார்கள். அந்த பல பேர் பிழைக்க பிழைக்க எங்களுக்கு படி அளக்கிறானேன்னு ஆண்டவங்கிட்ட பக்தி ஜாஸ்தியாச்சு. நாமே கோயிலுக்கு எப்ப போறோம்? கஷ்டம் வந்தா தான் கோயிலுக்கு போறோமே தவிர லாபம் வந்தா கோயிலுக்கு போக மாட்டோம். லாபம் வந்தா ஜவுளி கடைக்கு போகலாமா, 30,000 வித்தா என்ன நகை கடைக்கு போகலாமா, டூர் போகலாமா, இதானே. கஷ்டம் வந்தா கோயிலுக்கு, ஆண்டவரே காப்பாத்து. கல்யாணம் ஒரே வருஷத்துல குழந்தை பிறந்தா சாமி கிட்ட யாரும் வேண்டிக்கிறது இல்லை. 2 வருஷம் ஆயிட்டா ஐயா எனக்கு ஒரு குழந்தை கொடு. 16 வயசுலேயே கல்யாணம் ஆயிட்டா யாரும் கவலைப்படுறது இல்லை. 25 வயசு ஆயிட்டா ஐயோ என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை இல்லையே, என் பையனுக்கு பொண்ணு கிடைக்கலையே. வீட்டுக்காரன் காலி பண்ண சொல்ற வரைக்கும் கவலை இல்லை. அவன் காலி பண்ண சொல்லிட்டானா வேற வீடு கிடைக்கலையே, எனக்கு ஒரு வீடு கொடுக்க மாட்டியா? எப்ப நமக்கு கஷ்டம் வருகிறதோ அப்பதான் ஆண்டவனை பார்ட்னரா சேர்த்திக்கிறோம்.
நல்ல வசதி வந்தா அதுக்கு பார்ட்னர் வேற, தலைமையில் துணியை போட்டுட்டு போகணும், அவ்வளவுதான். இது வரைக்கும் மனிதர்களை கூட்டு சேர்த்து கொண்டு ஆரம்பித்தவன் எல்லாம் தலைமையில் துணியை போட்டான். ஆனா ஆண்டவனை கூட்டு சேர்த்து கொண்டு செய்தவனுக்கெல்லாம் ஆண்டவன் தான் தலைமையில் துணியை போட்டுக்கிட்டானே தவிர இவன் வசதியா தான் இருக்கான். என்ன அர்த்தம்? இவன் வசதி வந்தவொடனே கோயிலே மறந்துடுறான், கோயிலே மறந்துடுறான். திருப்பதி உண்டியல்ல கட்டுக்கட்டா நோட்டு விழுகுதுன்னா அத்தனை கள்ளப்பணம். வீட்டை வச்சா இன்கம் டாக்ஸ்காரன் பிடிப்பானே, கொண்டு அங்க போட்டுரு, அங்க போட்டுடு, அதுக்காகத்தான். அது மட்டுமல்ல, முன்னெல்லாம் காசிக்கு திருப்பதிக்கு போனா அதுக்கு பேர் யாத்திரைன்னு பேரு. இப்ப டூர் போறேன், திருப்பதிக்கு டூர் போறோம், காசிக்கு டூர் போறோம். டூர் போறதுக்காக வேண்டியா கோயில் கட்டி வச்சிருக்கோம்? இல்லையே. கோவில் என்பது பொருட்காட்சி சாலை அல்ல. அந்த காலத்து மன்னாதி மன்னர்கள் எல்லாம் அவ்வளவு பெரிய ஆலயங்களை கட்டி வைத்தார்கள் என்றால் அந்த ஆலயங்களை நீங்க பார்க்கணும். எல்லாம் கருங்கல் தான், தரை முழுக்க கருங்கல், கூரை முழுக்க கருங்கல், தூண்களெல்லாம் கருங்கல். அந்த கம்பியை வாங்கி இந்த சிமெண்ட்டை வாங்கி கட்டுறோம். கட்டி முடிச்சு 6 மாசம் கூட ஆகல, செவுத்துல விரிசல். கேட்ட அப்படி விழுந்தாதான் சார் கட்டடம் நல்ல கட்டடம். இன்னும் நல்லாவே விழுந்தா அது ரொம்ப நல்ல கட்டடம். அதானே ரொம்ப நன்றி உள்ள கட்டடம். வெடிச்சிட்டு பார்க்குது, எங்கடா கான்ட்ராக்டர் காணமேன்னு. எந்த வீட்லயாவது புதுசா கட்ட வீட்டுல விரிசல் விழாத வீடு சொல்லுங்க பார்க்கலாம், நான் ஒத்துக்கிறேன். கிடையாது. கண்டிப்பா ஒரு வீரல் விழுந்திருக்கும். கேட்டா அது நல்லதுங்க, காற்றோட்டம். ஏன் கட்டுற அப்படி? ஏன் கட்ட? விரிசல் விழுந்தா அது பெருசாகாதா? இல்ல. அதே மாதிரி முன்ன வீடு கட்டும் போதெல்லாம் 4 தலைமுறை 5 தலைமுறை அதில் வாழணும். நிறைய குழந்தைகள் பிள்ளைகள் வாழணும், அவன் ரிட்டையர்டானா வந்து இருக்கணும், கல்யாணம் கார்த்திகை. இப்பெல்லாம் ஒன்னே ஒன்று. அதுவும் என்ன பண்ணுது, படிக்கிற வரைக்கும் +2 படிக்கிற வரைக்கும் அப்பா அம்மா, +2 படித்து முடிச்சா அப்பா வேண்டாம் அம்மா வேண்டாம், காலேஜுக்கு போனால் ஹாஸ்டல், அங்கேருந்து அப்படியே வேலை வெளியூர் போயிடுறோம். நீ படிக்க வச்ச இந்த பணம் அனுப்புற, தீர்ந்து போச்சு. அதனால இப்போ வீடு கட்டுறவன் யாருமே அது 50 வருஷம் இருக்கணும்னு நினச்சி கட்டுறதே கிடையாது. எந்த பையங்க எனக்கு அப்புறம் இங்கே வந்து குடியிருக்க போகிறான், என் காலம் முடிஞ்சால் இங்கே யார் வர போகிறாங்க, ஏதோ என் காலம் வரைக்கும் இருந்தால் சரி, அது 5 வருஷமா 10 வருஷமா இடிஞ்சு என் மாதிரியே விழுந்தா ரொம்ப சந்தோஷம், அவ்வளோதானே. கோயில்கள் அப்படி நினச்சி கட்டலையே, யார் வரப்போறான்னு நினச்சி கட்டலை, எல்லாரும் வருவார்கள். கடைசி மனிதன் இருக்கிற வரைக்கும் கோவிலுக்கு கண்டிப்பா வந்து கொண்டே தான் இருப்பான். அதனால அரசர்கள் தங்களுடைய அரண்மனை காட்டில ஆலயங்களை பிரம்மாண்டமாக கட்டினார்கள். அந்த கட்டினது மனிதனுக்கு நன்மை வரத்தக்க வகையில். இன்னைக்கு மூட்டு வலி, மூட்டு வலி இல்லாத ஆள் 1000த்துல ஒருத்தர் இருந்தா அதிசயம். மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு பிடிப்பு. அப்ப டாக்டர் என்ன பண்றாரு, காலில் செருப்பு போட்டுட்டு நடங்க, வீட்டுக்குள்ளேயே சாமி ரூமுக்குள்ளேயே செருப்பு போட்டுட்டு நடங்க. செருப்பு போட்டு நடந்தா கால் வலி சரியா போயிடுப்பா, ஒன்றும் போற வழியே எனக்கு தெரியல. ஆனா அந்த காலத்துல கருங்கல் தளம், அந்த கருங்கல் தளத்துல நீங்க 12 பிரதட்சணம் பண்ண 48 பிரதட்சணம் பண்ண காலை அழுத்தி அழுத்தி வச்சு நீங்க நடக்கிற போது, அந்த உள்ளங்காலுக்கு ப்ரெஷர் கொடுக்கிற போது மூட்டு வலி யாருக்குமே வந்ததில்லை. உங்க வீட்லயும் உங்க பாட்டனுக்கோ தாத்தாவோ யாராவது மூட்டு வலி வந்து படுத்துட்டு இருக்காங்களா? இல்ல.
ஹார்ட் அட்டாக் வந்து படுத்தவங்க இல்லை, ஏதோ வயசாகும், காய்ச்சல் வரும், குளிர் வரும், சாவாங்க. இந்த மாதிரி 30லயும் 20லயுமே ஹார்ட் அட்டாக் வந்தது, கேன்சர் வந்தது இல்லை. இந்த பேர் கூட தெரியாது அப்பெல்லாம். கேன்சருங்கிற பேர் கூட கிடையாது, மாரடைப்பே கிடையாது. பெரிய வியாதி மலேரியா காய்ச்சல் தான். அப்ப அந்த காலுக்கு நல்ல பயிற்சி. அதனால தான் முன்ன சொல்லுவாங்க, உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் கோயிலுக்கு போமா, கோயிலுக்கு போயிட்டு ஒரு 12 பிரதட்சணம் பண்ணிட்டு வா, தினமும் 48 பிரதட்சணம் பண்ணு, ஒரு மண்டலம் கோயிலில் சுற்றிட்டு வா, பிள்ளையார் கோயிலில் சுத்து, சனீஸ்வரன் கோயிலில் சுத்து. எதுக்காக? சனீஸ்வரனுக்கோ பிள்ளையாருக்கோ லாபம் இல்லை, நம்ம கால்களுக்கு பலம் வர வேண்டும், அழுத்தம் வர வேண்டும். அதில் எப்படி சுத்த சொன்னார்கள் தெரியுமா? கையில் ஒரு பாத்திரம் நிறைய எண்ணெய், வழிய வழிய எண்ணெய், கொஞ்சம் வேகமாக நடந்தால் அந்த எண்ணெய் கீழே சிந்தும். நிறமாச கர்ப்பிணி வேற, நிறமாச கர்ப்பிணி பெண் கை நிறைய ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் எடுத்துக்கொண்டு எண்ணெய் சிந்தாமல் வயிற்றுக்கும் அலுங்கல் இல்லாம எப்படி நடப்பாளோ அப்படி கோயிலை சுத்துறோம். நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு போனால் ஒரு வேடிக்கை பார்க்கலாம். நான் ஸ்ரீரங்கத்துக்கு பேச போயிருந்தேன் ஒருத்தர் வீட்டில். அந்த மாமி குக்கரை வச்சா, ருக்மணி கொஞ்சம் இரு வந்துடுற ஓடினா. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திருப்பி வந்தா, குக்கரை இறக்கி வச்சுட்டு ரசத்துக்கு கரைச்சி வச்சா, கொஞ்சம் இரு வந்துடுறேன். என்னத்துக்கு மாமி இப்படி ஓடி ஓடி போறீங்க, ஏதாவது பிரார்த்தனையான்னு? இல்லை, பெருமாள் இந்த மண்டபத்தை விட்டு போயிடுவார். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் எந்த மண்டபத்தில் எப்போ இருப்பார்னு யாருக்குமே தெரியாது. அது ஒரு விசித்திரமான கோவில். ஓடுவாங்க, ஓடி போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு இப்படி இப்படி போட்டு உடனே ஓடி வந்துட வேண்டியது. இது எதுக்கு? தேவையே இல்லையே. இக்கரையை விட்டா தான் நீங்க அக்கறைக்கு போக முடியும். இந்த நினைப்பை கோயிலுக்கு போனால் எல்லாத்தையும் மறந்துடணும். அதுக்காக தான் முன்னெல்லாம் சொல்லுவாங்க, சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போ. நான் தான் சொல்லுவேன், எங்க கோயிலுக்கு போகும்போது சாப்பிடலாமா? நல்லா சாப்பிட்டு போ, நல்லா பசி தாங்க முடியாதுன்னா சாப்பிட்டுட்டு போ, காப்பி குடிச்சிட்டு போ, இல்லை ரெண்டு வாழைப்பழத்தை தின்னுட்டு போ. எதுக்காக இங்கே போய் உட்காந்துக்க வேண்டியது? ஐயோ கோயிலுக்கு போகிறப்போ சாப்பிடவே கூடாது, சாமி கோயிச்சுக்கும், உட்காந்துக்க வேண்டியது. அங்கே சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது தலையில் பால் ஊற்றினா ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு வந்திருக்கலாம், தயிர் ஊற்றினா ஒரு டம்ளர் தயிராவது குடிச்சிட்டு வந்திருக்கலாம், பஞ்சாமிரதம் மட்டும் ரெண்டு வாழைப்பழமாக தின்னுட்டு வந்தோம். இது யார் ஒன்றை போச்சோன்னா? சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது உன் வைத்தியே நினச்சிக்கிட்டு நீ சாமியை பார்க்கலன்னு யார் அடிச்சா? நிம்மதியாக சாப்பிட்டுட்டு போய் உட்காரு, உன்னால பசி தாங்க முடியும். அந்த நினப்பு இல்லைன்னா போ, இல்லைன்னா நிம்மதியாக உன்னால் சாப்பிட முடியும்னா சாப்பிட்டுட்டு போ. உட்காந்து நல்லா பார்த்து, வேற நினைப்பே இருக்கக்கூடாது. ஐயோ கேஸ் அணைச்சேனோ இல்லையோ, எல்லாத்தையும் அணைச்சு கிணச்சு முடிச்சுட்டு போய் தொலை. அப்போல்லாம் அந்த பிரச்சனை இல்லை. அடுப்பை எரிய விட்டுட்டு எவ்வளோ போக மாட்டான், எரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. இப்போ வெளியே போனால் வீட்டு கவலை தான். கேஸ் அணைச்சோமா, லைட் ஆஃப் பண்ணமா, ஃபேன் ஆஃப் பண்ணமா, டிவி அணைச்சோமா, இதான். புருஷனுக்கு சோறு போட்டேனா, சமையல் அடுப்பில் மூடி வச்சேனா, அந்த கவலையெல்லாம் கிடையவே கிடையாது. கேஸ் அணைச்சேனா, டிவி அணைச்சேனா, ஃபேன் அணைச்சேனா, இதுதான். எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். முடியல நினைப்புகள். காரணம் என்ன? நம்ம எதையெல்லாம் வசதிகள் என்று பெருக்கி கொண்டிருக்கிறோமோ அதெல்லாம் வாழ்வுக்கு கேடாக வந்து ஆண்டவன் நினைப்ப நம்ம கிட்ட தூக்கி எறியுது.
அதுக்காகத்தான் நீ ஆலயத்துக்கு போகிற போது ஆள் அயிக்கணும். அங்கே எப்படி வைத்தார்கள்? மேளம், மேள சத்தம், மணி சத்தம். அதை கேட்கிற போது காது என்ன பண்ணுது? வேற ஒன்றையும் கேட்கறது இல்லை, இந்த மணி சத்தம் தான். அங்க மலர் மாலைகள், ஆண்டவனுக்கு போட்டிருக்கிற மலர் மாலைகள், அது வாசனை மூக்க பிடிக்குது. ஆஹா, என்ன கற்பூர வாசனை எப்படி இருக்கு நினைக்கிறோம். சத்தம் கேட்கிற போது மேல சத்தம் கேட்டா எடுத்துட்டு மணி அடிச்சாச்சு போலாம். கண்ணுக்கு பார்த்தா அம்பாளுக்கு அழகா இத்தனை காலம் ஜரிகப்பட்ட பட்டு புடவை பார்க்குற போது யாருக்கு பொறாம வராது. அதே ஒரு பொண்ணு கட்டிட்டு போனா இவ புருஷன் எங்கே வாங்கினானோ, என்ன கொள்ளையடிச்சானோ, வயித்தெரிச்சல். இன்னும் சில பேர் எனக்கு அந்த மாதிரி இல்லையே, அம்பாளுக்கு கட்டினா எனக்கு அந்த மாதிரி புடவை வேணும் கேட்காதடி பாவம் பாங்க, சொல்ல மாட்டோம். அம்பாளுக்கு நகை போட்டால் அதை பார்த்து ரசிப்போமே தவிர அது எனக்கு வேணும் இவளுக்கு மட்டும் எதுக்கு நினைக்க மாட்டோம். அதே மாதிரி அங்கே நைவேத்தியம் பிரசாதம் கொடுக்குற போது அதில் உப்பு இருக்கா புளிப்பு இருக்கா பார்க்க மாட்டோம். கையை நீட்டி சக்கரை பொங்கலோ புளியஞ்சாதமாக கொடுக்கும்போது அதை வாங்கி சாப்பிட்டு திருப்தியோட. வீட்டை செஞ்சால் 1000 குறை. அப்போ வாயும் அடங்குது, காதும் அடங்குறது, மூக்கும் அடங்குறது, கண்ணும் அடங்குறது, கால் கையும் கட்டி போட்ட மாதிரி உட்கார்ந்துருக்கு அங்கேயே. அப்போ இத்தனை அங்கங்கள் அத்தனையும் ஒடுங்குகிற போது அந்த ஆத்மா அங்கே லயிக்கும். இதெல்லாம் வேலை செய்யலைன்னா மனசு அங்கே வேலை செய்யும். இதெல்லாம் வேலை செஞ்சால் மனசு வேலை செய்யாது. அப்ப அந்த ஆத்மா லயிக்கக்கூடிய இடம் எதுவோ அதுதான் ஆலயம்.